ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம உப்புமா, சுவையான உப்புமா செய்ய போகிறோம். டேஸ்டான உப்புமா, ரவா உப்புமா. அதுக்கு வந்து ரவையை வந்து இது வந்து 200 கிராம் ரவை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துக்கலாம் இதை. இப்போ ரவையை வறுத்தாச்சு, வேறு தட்டத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம், கடலெண்ணெய். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம். 4 பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் ஒரு 150 கிராம். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். வெங்காயமெல்லாம் வதங்கிடுச்சு, தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சது ரவை ஊற்றி கிளறணும். இப்போ தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து ரவையை கொட்டி கிளறலாம் கொஞ்சமாக. ஒட்டுக்கா கொட்டினா கட்டி விழுந்துரும், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறணும். இது வச்சுட்டு அப்படியே சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்துக்கும். இல்லைன்னா நல்லா தெரித்து அடுப்பெல்லாம் தெறிக்கும். சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்து வந்துடும். ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா அது வெந்து வந்துடும். பாருங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரவையை கொட்டி கிளறி சிம்மில் வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வெந்து வந்துடும். அடுப்பெல்லாம் தெறிக்காது, இல்லைன்னா அடுப்பே தெரித்து அசிங்கமாயிடும். அது உப்புமா தயாராகிடுச்சு. டேஸ்டியான ரவா உப்புமா தயார். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த உப்புமா தயாராகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்கும். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பாய்.